அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு idli சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். இந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது காய்கறி எல்லாம் வேண்டாம். நான் வந்து இந்த கிளாஸுக்கு ஒரு முக்கால் கிளாஸ் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த பருப்பை வந்து வேக வச்சு ஃபஸ்ட்டு வந்து இந்த பருப்பை நல்லா க கழுவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த பருப்பு வந்து முங்குற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டோம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க போதும். இப்போ இதை வந்து ஒரு நாலு விசில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கிறேன். பருப்பை வந்து நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா இப்படி கரைச்சிக்கணும் பருப்பை வந்து. இந்த பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். இந்த நூறு கிராம் பருப்பை நான் நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு இந்த மாதிரி கர கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கடைஞ்சிட்டு இப்போ அடுத்து என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகா காஷ்மீர் வத்தல் வந்து ஒரு மூணு மத் மூணு வத்தல் வந்து சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் வத்தல் மூணு. அடுத்து வந்து நார் நார்மல் வத்தல் வந்து கார மிளகா வத்தல் வரும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெண்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வறுத்துக்கணும். ரொம்பலாம் வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தா போதும். அடுத்து இதில் ஒரு துண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்துக்கணும். லைட்டாக ரொம்ப வறுத்துடாதீங்க, லைட்டாக வறுத்தா சூடு ஏறினா போதும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். அடுத்து இதில் இந்த வறுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, இப்போ இதை இந்த மாதிரி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை எப்படி செய்து சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கட்டும். இது பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். அதுக்கு இப்போ இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிட வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் இந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கிறேன்.
அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போக ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கணும். அதுக்கு முன்னால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன், ஒரு கால் ஸ்பூனு. அடுத்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க பருப்பு வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ பருப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதில் நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து இட்லி இட்லிக்கு வந்து இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக நான் வந்து மல்லித்தழை தூவி நான் வந்து இறக்கிட்டேன். எங்கள் அம்மா இருக்கும்போது நாங்கள் வந்து மசாலா பொடி, சாம்பார் பொடி வந்து கடையில் வாங்க மாட்டோம், வீட்லேயும் ரெடி பண்ண மாட்டோம். அப்பப்போ இட்லி சாம்பார் செய்யும்போது இந்த மாதிரி எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. பொடி ரெடி பண்ணி சாம்பார் வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அதுதான் செஞ்சுருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.